Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். 5 வயசு சிறுமி சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இந்த குழந்தை பேர் வந்து பார்த்திங்கன்னா திரிஷா தோசர். கடந்த 23ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தேசிய திரைப்பட விருது விழா நடந்தது, 71வது. இதில் வந்து பார்த்திங்கன்னா திரிஷா தோசர் வந்துட்டு சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருது வாங்கினாங்க. 5 வயது சிறுமியான திரிஷா தோசர் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சாரீ கட்டிக்கிட்டு க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டு நடந்து அழகாக வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வந்துட்டு தேசிய விருது வாங்கியிருக்காங்க. உண்மையாக இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் அனைவரையும் வந்து ரொம்பவே வியக்க வச்சிருக்கு. அரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கைத்தட்டல்கள் எதிரொலிச்சுது. த்ரிஷா தோசர் வந்து பார்த்திங்கன்னா மராத்தியில் வெளியான நாள் 2ங்கிற திரைப்படத்திற்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான விருதை, தேசிய விருதை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தில் சிமிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நடிக்கும்போது த்ரிஷா தோசருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 3 தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5. த்ரிஷா தோசர் வந்து பார்த்திங்கன்னா மராத்தி மொழி படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு வராங்க. மிகச்சிறிய வயதிலேயே தேசிய விருது பெற்றவர் என்ற பெருமையை திரிஷா தோசர் வந்து பெற்றிருக்காங்க. இந்த சூழலில் உலகநாயகன் கமல்ஹாசன் சாதனையை வந்து திரிஷா தோசர் முறியடிச்சிருக்காங்க. தொடர்பாக கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு, பாராட்டி ஒரு பதிவு போட்டிருக்காரு. திரிஷா தோசரை வந்து பாராட்டி கமல்ஹாசன் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எனது பாராட்டுக்கள். நான் முதலில் தேசிய விருது வாங்கும்போது எனது வயது வந்து பார்த்திங்கன்னா 6. என்னுடைய சாதனையை நீங்கள் முறியடித்து விட்டீர்கள். இன்னும் கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குது மேடம். தொடர்ந்து பணியாற்றுங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. த்ரிஷா தோசருக்கு முன்னாடி கமல்ஹாசன் சாதனையை வந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு நடிகை வந்து முறியடிச்சிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் தமிழ் ஆக்டர் அஜித்தோட மச்சினிச்சி தான். இவங்க பெயர் வந்து ஷாமிலி. இவங்க 1987இல் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட 2 வயதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் கூட ராஜநடை திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இதுவே வந்துட்டு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிச்சுது. கன்னடத்துலேயும் தெலுங்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா 2 படங்கள் நடிக்க தொடங்கினாங்க. தமிழ்லையும் மலையாளத்துலேயும் வந்துட்டு ஒரு படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அந்த எல்லா படமுமே வந்து ஹிட் ஆச்சு. குறிப்பாக தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி திரைப்படத்தில் வந்து இவங்க தேசிய விருது வாங்கியிருக்காங்க. 1990இல் வந்து இந்த விருதை இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க கூடவே அஞ்சலி திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்த தருண் ஸ்ருதிக்கும் அப்போ வந்து தேசிய விருது வழங்கியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷாம்லிக்கு அவங்க 2 பேர் கூட கம்பேர் பண்ணக்குள்ள வயசு வந்து ரொம்ப கம்மி. அஞ்சலி திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தென்னிந்திய திரைப்படங்கள் வந்து ஷாம்லி நடிச்சிருக்காங்க. 4 வயதுலேயே பார்த்திங்கன்னா வருமான வரி செலுத்திய பெருமையும் வந்து ஷாம்லிக்கு கிடைச்சிது.
அப்போ வந்து இவங்க வாங்கிட்டு இருந்த சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 லேக்ஸ். ஷாம்லி வந்து பார்த்திங்கன்னா 1990இல் ஆரம்பித்து 2000 வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8 வருஷம் கேப் விட்டு 2009இல் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் சித்தார்த்துக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2016இல் வந்து வீர சிவாஜி என்ற தமிழ் படம் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018இல் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அம்மா கரிலு அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காங்க. இதுவே இவங்களுக்கு வந்து லாஸ்ட்டு திரைப்படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து படமே நடிக்கலை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா விஷுவல் கம்யூனிகேஷன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் முதுகலை பட்டமும் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ கண்ணாடி ஓவிய கலைஞராக வந்து திகழ்ந்துக்கிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting, subscribe my channel.